Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விஜயை பொறுத்தவரை இன்னொரு விஷயம் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தென் தமிழகத்துல விஜய் கொஞ்சம் வாக்கு குறைவா இருக்கு, வட தமிழகத்துல அந்த வன்னியர் ஆதி திராவிடர் பெல்ட்டில் விஜய்க்கு அதிகம் இருக்கு, இந்த சவுத் சைடு கொஞ்சம் குறைவா இருக்கு. அதே சமயம் அதிமுகவும் சவுத் சைடு குறைவா இருக்கு. ops பிரிக்கிறதுனால ஏடி முக்குலத்தோர் அந்த மாதிரி பாரம்பரியமான அதிமுகவின் வாக்குகள் அதிமுக குறையுது. இந்த ஓட்டு திமுகவுக்கு போக விடாம தடுக்கிறதுக்கு ops பிளஸ் vijay கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு ஊகம் சொல்லப்படுது. இது ஊகம்னு சொல்றதை விட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட நாங்கள் 3 எழுத்து கட்சிக்கு போக போறோம் அப்படின்னாரு. அது கண்டிப்பா திமுகவா இருக்காது. தாவேக்காக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, எங்களை பாஜக ரொம்ப அவமானப்படுத்திருச்சு, ஒரு கும்பிடு போட்டு வந்துருங்க அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் பயன்படுத்திய வார்த்தை. அப்ப ops பிளஸ் விஜய்ங்கிற ஒரு அலைன்ஸ் ஓவராலா சென்னை தமிழ்நாடு அளவுக்கு vijay, சவுத் சைட்ல ops அலைன்ஸ் மாதிரி கொண்டு வருவாங்களா? ஏன்னா இருந்தாலும் ops admk பாரம்பரியங்கிறதுனால ஓரளவுக்கு அவருக்கும் தமிழ்நாடு அளவில் ஒரு அலைன்ஸ் இருக்கனால அப்படி ஒரு பிளான் பண்ணுவாங்களா? அப்படி நடந்துச்சுன்னா எந்த அளவுக்கு வாக்குகள் பிரியும்னு நினைக்கிறீங்க?
ops வெளியில வந்தார் இல்லையா, வெளியில வந்த ops அப்படியே விட்டுறல bjp, இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது.
ம் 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 ம்
ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சமரசம் பண்ணி உள்ளே எடுக்கிறது தான் பார்ப்பாங்க.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு வெறும் அதிமுக பத்தாது, சவுத்தில் வந்துட்டு இவங்கெல்லாம் தேவை. இவங்கெல்லாம் இப்போ தினகரனும் ஓபிஎஸ்க்கும் என்ன பிரச்சனை அப்படின்னோம்னா, bjpக்கு அவங்கெல்லாம் ரெண்டு பேருமே சரி தன்னுடைய ஆதரவாளர்களோட தாமரையில் நிற்க மாட்டேன்ட்டாங்க. இதுதான் அவங்கள வந்துட்டு ஓரம் கட்டுறதுக்கான அடிப்படை.
பலாப்பழத்துல நின்னது.
பலாப்பழத்தில் நின்னார், நின்று ரெண்டாவது இடத்துல வந்தார், 31% ஓட்டு வாங்கினார் அவர்.
ம் ம்
அந்த இடத்துல admk வந்துட்டு 9% தான் டெபாசிட் நடந்து போச்சு.
ம் ம்
அதே மாதிரி தினகரன் போட்டிட்ட தொகுதி இன்னும் பல தொகுதிகளில் இப்படி தான் காலி ஆகி போச்சு. வட தமிழ்நாட்டில் கூட அடிபட்டுருக்குது அதிமுக. அதனால் அது இல்லை பிரச்சனை. என்னன்னா அவங்களுக்கு மெயினாக இவருக்கு வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, யாரோடையும் கூட்டு சேரக்கூடிய ஆப்ஷன் இல்லை. விஜயோட போனால் vijay முதலமைச்சர் வேட்பாளர் vijay, இவர் எப்படி ஏற்றுக்குருவார்? அது அந்த அது இடிக்குது இல்லை. ஸோ அதெல்லாம் யார் வேட்பாளர் அப்படின்றதும் தேர்தல் முடிஞ்சிட்டு ஒன்று முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை vijay கொடுத்தால் தவிர இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட முடியாது. அதே நேரத்தில் இவரை வெளியில விட்டுட்டார் அப்படின்னோம்னா தென் மாவட்டங்களில் கபலீகரம் பண்ணக்கூடிய பாஜகவுடைய திட்டம் அடிபடும். ஸோ இவரை விட மாட்டாங்க, இவரையும் தினகரனையும் விட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கணிசமான இடம் கொடுத்து அவங்க அரவணைச்சுக்குவாங்க. ஆனால் இங்கே நிறைய கேட்க போகிறாங்களே, இங்கே நிறைய கேட்டால் அவங்கள வந்துட்டு அகாமடேட் பண்ணிவிடுவாங்க. அகாமடேட் பண்ணிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு தேவை என்னன்னா, அதிமுக திமுகவினுடைய எதிர் ஓட்டு பாஜகவுக்கு வராது, அதிமுக வராது. புரியுதுங்களா? மெயினாக வந்துட்டு vijay அந்த இடத்த தான் செய்வார், அந்த வேலையை செய்வார். விஜயனுடைய கடைசி இது எப்படி வந்து நிற்கும் அப்படின்னோம்னா, விஜய்க்கு ஓட்டு போடுறதுனால திமுகவுக்கு வந்துட்டு எந்த பாதிப்பும் இல்லை, அதனால அதிமுக பாஜக கூட்டணிக்கே போடுவோம் அப்படின்னு மக்கள் மனநிலையில ஒரு மாற்றம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குவாங்க. இது நடக்குதா இல்லையா பாருங்க. விஜய்க்கு போடுறதை பற்றி இல்லை, விஜய்க்கு போட்டால் யாருக்கு போகும், வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிமுக bjp கூட்டணி போடுவாங்க. இப்படி ஒரு டிசைனை வச்சு தான் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆன்டி dmk அப்படின்றது தான் இவங்க எல்லாருக்கும் ஒரே நோக்கம். யாராக இருந்தாலும் ops, இபிஎஸ், bjp, vijay, சீமான் எல்லாருக்கும் ஒரு நோக்கம் தான். அவங்க எல்லாருமே இப்போ வந்துட்டு அந்த வாக்கு கன்சாலிடேட் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்குறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இதனால இவங்க கூட்டணி அமையும். இவர் ஓபிஎஸும் vijay கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த ஆப்ஷன் இருக்குது, புரியுதுங்களா? ரெண்டாவது ஓபிஎஸ்க்கு பணம் இருக்குது இல்லை, அது விஜய்க்கு எதிர்பார்ப்பார்ல கூட்டணி சீட்டு நோட்டு அந்த இடத்துல அவர் இருக்கு. ஆனால் பார்ப்போம்.
இல்ல, ஆனா வந்து ops, vijay, அப்புறம் அன்புமணி கொஞ்சம் ஒரு மாதிரி இப்படி ஒரு வித்தியாசமான அலைன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எடப்பாடி வந்து 10.5ல கூட சொதப்பி சொதப்பி பேசுறாரு. தென் தமிழகத்துக்கு வந்தா 10.5 பத்தி அவரு ஆதரிச்சு பேச மாட்டேங்கிறாரு. விழுப்புரம் கடலூர் வந்துட்டா 10.5 பத்தி பேசுறாரு. ஸோ பாமக தொண்டர்கள் மத்தியிலேயே எடப்பாடி மீது ஒரு நம்பிக்கை இல்லாத இருக்கு. கடந்த முறை அது ஒர்க் அவுட் ஆச்சு. 2021 தருமபுரி, சேலம்னு 1 இயர் கவுண்டர் பெல்ட் ஃபுல்லா அடிச்சு தூக்கி ஜெயிச்சாங்க. இந்த முறை அந்த வாய்ப்பு இல்லை.
அப்படிலாம் அடிச்சு தூக்கி ஜெயிக்கிறீங்க அப்படின்னா ஏங்க வெறும் 5 சீட்டில் மட்டும் பாமக ஜெயிச்சுது?
அப்படி
திண்டிவனத்தில் ஜெயிச்சாங்களா? விழுப்புரத்தில் ஜெயிச்சாங்களா?
இல்ல ஏடிஎம்கேவும் பாமகவும் நெருக்கமா இருக்கிற இடங்களை மட்டுமா ஜெயிச்சாங்களா?
கடலூர்
சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி.
ஐயா அந்த இடத்துல ஜெயிச்சாங்க. இதுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் உண்டு, நான் ஒத்துக்கிறேன். முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, 10.5 வச்சுக்கிட்டு வன்னியர்களை ஏமாற்றவே முடியாதுங்க. ஏன் போன மக்களவைத் தேர்தல் அவ்வளோ தூரம் கீழே போச்சு. ரெண்டாவது ஒன்று, கிரவுண்டு சப்போர்ட் அப்படின்றது அன்புமணிக்கு இருக்கா ராமதாஸ் இருக்கா அப்படின்றத பொறுத்துறது தான் பார்க்கணும். ஏன்னா வன்னியர் சங்கம் ராமதாஸோட நிற்குது, அதுதான் அங்கங்கே இருக்கக்கூடிய சங்கங்கள். எப்படி ஒரு ஒரு இடத்துல பாமகனுடைய கிளைகள் இருக்கோ அதே மாதிரி வன்னியர் சங்க கிளைகள் இருக்குது. அதுதான் அங்கே டிரைவிங் ஃபோர்ஸு. ஸோ இதையும் அதையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. அது இந்தாண்ட நிற்குது. அதனால் அன்புமணியை வச்சுக்கிட்டு வட தமிழ்நாட்டை மாற்றிடலாம் அப்படின்ட்டு யார் நினைச்சாலும் அது நடக்காது. ரெண்டாவது, அன்புமணி bjp ஆளு. அதெல்லாம் vijay இல்லை vijay வந்துட்டு எப்படின்னா ஒரு மறைமுகம்.
vijay மீதும் அதே விமர்சனம் தானே.
இது வந்துட்டு ரொம்ப அது வந்துட்டு ஒரு செல்ஃப் சேவிங் பார்ட்டி. அது அது இறக்கி விடப்பட்டது. அது டப்பு டப்புன்னு வந்துருச்சு. அது புரியுதுங்களா? இல்லாட்டி இப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. திமுக வந்துட்டு அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி வரும்?
அதுதான் அதிமுகனுடைய பொசிஷன், அது எடுக்குதே. ஆனால் அதிமுக கூட அது பேரம் பேசுது, ரைட்டுங்களா? அதனால் அது கிடையாது. நீங்கள் நல்லா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் வந்துட்டு அவர் அன்புமணியினுடைய நோக்கம் பாஜகவோடு இருக்கிறது தான், ராமதாஸனுடைய நோக்கம் வேற. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஸ்பிளிட் அப்படின்றது உறுதி செய்யப்படும் இன்னும் கொஞ்ச நாளில். நீ வேற அவர் வேறன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்ல போகுது. சொல்லக்கூட வேணாம், ஏன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது, முடிஞ்சு போச்சு. பாமக ராமதாஸ், பாமக அன்புமணி தனித்தனியாக போயிட்டு அவங்க போக போகிறாங்க, அவ்வளோதான். வேற வேற சின்னதில் தான் நிற்க போகிறாங்க, அவ்வளோதான். அதனால அவங்க இப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை,
ஸோ அன்புமணி vijay கூட்டணி வராது.
அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை.
சரி, அப்புறம் அந்த மாநாட்டில் அவர் ஏதோ நம்ம கூட வர்றவங்க வரட்டும், கூட்டணியை பத்தி பேசுவோம், அது சஸ்பென்ஸ் அப்படிங்கிறாரு. யார் தான் வருவா?
இல்லை இல்லை, அப்படிதானே வந்துட்டு அது யார் நிர்ணயிக்கிறது? இவருடைய வெற்றி அப்படின்றது தானே.
இப்ப கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ வரப்போறது இல்ல.
இப்போ இல்லைங்க, அது விட்டுருங்க, அது சும்மா ஒப்புனா சொல்றேன். vijay வந்துட்டு vijay வெற்றி பெறுவார், வெற்றி பெறக்கூடிய ஸ்ட்ரென்த் அப்படின்றது ஒரு 35% ஓட்டு. அப்போதான் வேற ஒருத்தர் கூட்டணிக்கு வருவாங்க. இவர் சொல்றாருல amit shah 39% இருக்குதுன்ட்டு, பாஜகவுக்கும் அதிமுக ஏன் அவங்களுடைய எந்த கட்சியும் வரல? இதுக்கு பதில் சொன்னீங்கன்னா அது கிடைக்கும். இப்போ amit shah சொல்றது 39% ஏற்றுக்க வேணாம். ஏன்னா பாஜக வந்துட்டு அண்ணாமலை சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா 11.3, இவங்க வந்துட்டு 18% அப்படிதான் அவர் கணக்கு போட்டார். அப்படி பார்த்தாலும் 28 30%ன்னே வச்சுக்கோங்க. அவங்கள நோக்கி யாரும் போகலையே, இவர்கிட்ட எப்படி வருவாங்க? இப்போ இதுல இருந்து புரியுதுங்களா vijay சும்மா டான்ஸ் ஆடுறாருன்றது?
அப்ப அந்த மாதிரி அப்ப அலைன்ஸ் கணக்கே கிடையாது vijayக்கு.
அலைன்ஸ் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை.
டாக்டர் கிருஷ்ணசாமி மாதிரி கூட போக மாட்டாங்களா?
ஒருத்தர் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வந்துச்சுன்னா தான் அவங்களோட கூட்டணிக்கு போவாங்க. ஸோ தேமுதிக அவர் குறி வைக்கிறாரு, வராது. பாமக கட்டாயம் வராது, ஏன்னா அது ஒரு bjp party, அன்புமணிது. ராமதாஸ் இவரோட வரமாட்டார். ராமதாஸ் குறி ஒன்று திமுக இல்லை அதிமுக, அவ்வளோதான். அது இல்லாத அந்த பெல்ட்டில் வந்துட்டு வாங்க முடியாது.
அவருக்கு அரசியல் கணக்கு நல்லா தெரிந்த தலைவர் அவரு.
அதனால தெரிஞ்சு வர முடியாது.
போய் vijay இல்லை.
இப்போ யாருன்னு சொல்லுங்க.
யார் தான் கூட்டணி வருவான்னு தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு கட்சி உருவாகி தான் கூட்டணி வைக்கணும்.
அப்படி வேணா உண்டு. ஆமாம்
இந்த vijay மாநாட்டில் ஒரு செய்தி வார பத்திரிகையிலலாம் கூட வந்தது, நக்கீரன் இந்த மாதிரி செய்தியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ops பையன் அந்த ரவீந்திரநாத் இருக்கிறார்ல, அவர் மதுரைக்கு மாநாடு வந்தப்ப ரகசியமா அப்பாயின்மெண்ட் வாங்கி vijayயோட அரை மணி நேரம் பேசியிருக்கிறாரு.
ஆமாம், சரி.
என்ன பேசியிருக்கிறாங்கன்னு தெரியல, தகவல் எதுவும் வெளியே வரல. பட் அவர் சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் vijayயோட
அவர் வந்துட்டு பாஜகவால் பாதிக்கப்பட்ட நபர். அவர் ஆக்சுவலாக தேனி சீட்டு அவருக்கு மறுபடியும் கேட்டார், ops தரல. ஏன்னா அந்த தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டோம்னு அவங்க சொல்லிட்ட உடனே அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, முடியாதுட்டாங்க. அதுதான் வந்துட்டு அவங்கள ஓரம் கட்டுறதுக்கு, bjp ஓரம் கட்டுறதுக்கு காரணம் தான். இப்போ இவர் எது நடவடிக்கை எடுத்ததுக்கு காரணமாக தான் என்ன நான் நிலைநிறுத்திக்குவேன் அப்படின்றது தான் அவனுடைய அர்த்தம். ஸோ எனவே அது இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம். பாப்போம் என்ன ஆகுதுன்ட்டு.
இல்ல, அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்கிற செய்தியை வாரப்பத்திரிகையில சொல்றாங்க. ஊகமா வரல, அவங்களே சந்திச்சு பேசியிருக்கிறாங்க அப்படின்னு. அதை வச்சுக்கிட்டு தான் எல்லாரும் வந்து எடப்பாடிக்கு எப்படியா ஒரு செக் வைக்கவாவது நம்ம விஜயோட சேர்ந்து சவுத்துல மட்டுமாவது நம்ம ஒரு இதை காமிக்கணும். விஜயும் சவுத்துல அதிகமா ஆள் நிறுத்த விரும்பலைன்னு ஒரு தகவல் சொல்றாங்க விஜயை பொறுத்தவரை.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்கு இல்லைங்களா? அந்த வாக்கு வங்கி எடப்பாடி மேலே அதிருப்தியில் இருக்கலாம், ஆனால் ரெட்டை இலைக்கு தான் அது ஓட்டு போடும்
அதிமுக
அசம்பிளி எலெக்ஷனில். இப்போ இவருக்கு ஓட்டு போட்டாலும் கூட அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது ஸ்பிளிட் ஆகும்.
ஸோ இந்த உங்க அலையன்ஸ் வர வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இந்த அலையன்ஸ் வந்ததுனால கூட பெருசாக எதுவும் சாதிக்காது.
அப்படியா? ராமநாதபுரம்
எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க.
இல்ல, இப்ப ராமநாதபுரத்துல ஏற்கனவே எடப்பாடிக்கு 9% இப்பதான் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க.
அவங்க ஏன் சொன்னவங்க அது மக்களவை தேர்தலுங்கய்யா, சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்னு வரும்போது அப்போ வந்துட்டு ரெட்டை இலையை விட்டு தர மாட்டாங்க.
தனிச்சு நின்ன ஓபி
இங்கே கூட தான் வேலூரில் கூட தான் பார்த்தீங்கன்னா வெறும் 8% ஓட்டு தான் அதிமுக வேலூர் மக்களவை தொகுதியில். இதே மாதிரி தான் நடக்குமா அசம்பிளி? அப்படிலாம் கிடையாது. அதிமுக வந்துட்டு ஈர்க்கக்கூடிய அளவுக்கு vijay ஒரு நபர் கிடையாதுங்க. ரொம்ப முக்கியம்.
இல்ல, ops சேரும் போது ops ஒரு அதிமுக முகம் தானே, இன்னைக்கு வரைக்கும் என்ன தானே admk முகம் தானே அவரு.
உண்மைதான். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறைந்தபட்சம் அந்த ராம்நாடு, தேனி, திண்டுக்கல், தேனி, மதுரையில உள்ள முக்குலத்தோர் ஓட்டை கூட admk இருந்து பிரிச்சிட மாட்டாரா ops?
இதெல்லாம் ரொம்ப அப்படின்னா திமுக தோத்துறோம் அந்த இடத்துல வச்சுக்கலாமா?
திமுக எப்படி தோக்கும்? அதிமுக ஓட்டு குறைஞ்சா எப்படி திமுக தோக்கும்?
எதுக்கு அப்புறம் அலையன்ஸு? அலையன்ஸோட நோக்கம் ஜெயிக்கணும் தானுங்க, ஓட்டை பிரிக்கிறதா? மக்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக போவாங்க. தாங்க வாக்களிக்கிற கட்சி ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால தான் இந்த மூன்றாவது அலையன்ஸு, மூன்றாவது அணி, இதுக்கெல்லாம் வந்துட்டு இடமில்லாத போனது காரணமே அதுதான். இதை சரியாக புரிஞ்சு கொள்ளாதது தான் வைகோ, தேமுதிக இவங்களுடைய தோல்விக்கு பெரிய காரணம். நீங்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவாக எமர்ஜ் ஆகணும். நீங்கள் வேற ஒரு கட்சியினுடைய துண்டா நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களை அப்படியே விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க மக்கள். ஒன்று வேணாம், இந்த vijay வந்துட்டு இவரோட ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு எடப்பாடியோட போனார் அப்படின்னா vijay வந்து முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான்.
ops போனா அவுட்டு தான்.
அதிமுக கெயின், இவரது காலி, அதோட முடிஞ்சு போயிடும்.
ஓ, எடப்பாடிக்கு கெயின் பாக்குறீங்களா?
எடப்பாடி கெயினாகவும் இவர் காலி ஆயிடுவார், சூசைட். நான் அது ஊடகத்திலே நான் சொன்னேன், போனீங்கன்னா சூசைட் ஆகுது அப்படின்னு. அதான் அவங்களுக்கு எனக்கு பண்ண போறேன்.
ஸோ vijay ரசிகர்கள் வந்து ops கூட்டணி ஏத்துக்க மாட்டாங்க. ops ஆட்கள் vijay ஒரு ஆளா மதிக்க மாட்டாங்க.
இல்லைங்க ஐயா, பொதுமக்கள் போட மாட்டாங்க. தொட vijay இது முடிஞ்சு போச்சு. ஒரு மாற்று அரசியலா சொல்லிட்டு நீ கூட்டணிக்கு போயிட்ட உடனே அப்புறம் என்ன இருக்குது?
ops
நீ ஒரு ஊழல், ஒரு நல்லவர் என்ன ஏத்துக்குருவாங்க ஜனங்க? இந்த கிளிப்பிள்ளையா அவங்க?
இவங்கெல்லாம் ஒரு விஷயத்த நினைக்கிறாங்க, இந்த மாநாடு போட்டு கூத்தடிக்கிறது, இந்த பெருசாக அந்த edappadi palanisamy எல்லாமே சொல்ல வர எதுவுமே ஸ்டாலினுடைய கான்கிரீட் ஆக்ஷனுக்கு எதிராக நிற்காது. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க. மக்கள் வந்துட்டு பலனை எதிர்பார்த்து நிற்கிறவங்க பெற்ற பலனை எந்த இடத்துலையும் விட்டு தந்து மாற்றி ஓட்டு போடவே மாட்டாங்க. இல்லாட்டி ஜெயலலிதா ஆடு கொடுத்தது, கோழி கொடுத்தது, சைக்கிள் கொடுத்தது, லேப்டாப் கொடுத்தது, பெட் கிரைண்டர் கொடுத்தது, ஃபேனு கொடுத்தது, செருப்பு கொடுத்தது, அப்புறம் ஏன் அதெல்லாம் கொடுத்துச்சு? பலனை பெற்றதுக்கு அப்புறம் மாற மாட்டாங்க. நீங்கள் சும்மா 500 ஓட்டு கொடுத்து வாங்கிட்டு இருந்தீங்க, அவர் உரிமை தொகைன்னு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரு, விட்டு வந்துடுவாங்களா? இல்லை bjpயும் அதிமுகவும் ஆட்சிக்கு வந்தால் இதை பிடிக்கிடுவாங்கன்றது தெரியாது மக்களுக்கு. ஏன் modi அருகது தெரியாதான்னு நான் மக்களுக்கு? ஏன்னா அது திமுகனுடைய கூட்டணி கட்சிகள் தான் எடுத்து சொல்லாதா, இல்லை நம்ம சொல்ல மாட்டோமா? ஓட்டு போட்டு பாரு, ஒன்றும் இருக்காது அப்புறம் பாரு அப்படின்னு, அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும்.
கண்டிப்பா விஜயனுடைய கூட்டணி எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இது ஜெயிக்க வாய்ப்பு இருக்காங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கும் யாரோ ஒருத்தரை தோக்கடிப்பதற்கும் நம்ம ஓட்டு போடணுமா அப்படிங்கிற, இப்ப யார் தோக்கணும், திமுக தோக்கணும்னு ஒருத்தர் நினைச்சிட்டானா ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
இல்லை ஃபார்மேஷன் எந்த ஆட்சி நீடிக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
அந்த ஒரு கான்செப்ட் வச்சிருக்கிறான்.
அதான்
அது மட்டும் இல்ல, மக்கள்கிட்ட இப்போ ஆன்டி bjp பயங்கரமா இருக்கு தமிழ்நாட்டு மக்கள்.
அதான் ஆன்டி bjp தான் மெயின். இப்போ நான் ஓட்டு போடுவேன், திமுக கட்சிக்கு தான் போடுவேன். ஏன்னா ஒரே ஒரு காரணம் ஆன்டி bjp. எனக்கு இந்த தமிழ்நாட்டில் அந்த மனுஸ்மிருதி பாடத்திட்டத்தில் வரக்கூடாது, என்னுடைய காவிரி படுகை ஒன்றுமில்லாத போயிடக்கூடாது. நான் பாஜகவுக்கு போட்டாலும் சரி, அதிமுகவுக்கு போட்டாலும் சரி, விளைவு ஒன்று தான். இல்லை விஜய்க்கு போட்டாலும் விளைவு ஒன்று தான். அது தமிழ்நாட்டில் வந்துட்டு முதுகுல குத்துற மாதிரி.
அந்த பகுத்தறிவு இருக்கு நம்ம எல்லாருக்கும்.
நீங்கள் இந்த தேர்தலை சொல்ல வரேன், திமுகவுக்கு எதிர்னு வச்சுக்கிட்டு நீங்கள் நாம் தமிழருக்கு போட்டாலும் சரி, விஜய்க்கு போட்டாலும் சரி, அதிமுக போட்டாலும் சரி, bjp போட்டாலும் சரி, ரிசல்ட் is one. நீ ஏன் உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிற, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுல இருந்து கட்சி சார்பு அப்படிலாம் கிடையாது. இவ்வளோதான் ஜனநாயகத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலை.
விஜயினுடைய இந்த கூட்டணி முடிவுகள், பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், யாருக்கான நபராக இருக்கிறார், யாருக்கு எதிராக அவர் செயல்படுகிறார், அவருடைய ரசிகர்கள், இதெல்லாம் என்ன மாதிரியான வாக்கு சதவீதமாக மாறுங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு அரசியலை தொடர்ச்சியாக பார்த்து வந்தவருங்கிற முறையிலும், ஸ்தாபன காங்கிரஸ்லேருந்து இப்போ தொடங்கியிருக்கக்கூடிய vijay வரையும் பல்வேறு புதிய கட்சிகள், பழைய கட்சி எல்லாத்தையும் பார்த்தவர் என்ற பத்திரிகையாளர்களின் அடிப்படையிலும் உங்களுடைய பார்வைகளை ரொம்ப விரிவாகவே முன் வச்சுங்க.
நன்றி.